ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் பொள்ளாச்சி பொண்ணு. இன்றைக்கி எங்கே வந்திருக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, பாலக்காட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற மலம்புழா பாம்பு பண்ணைக்கு தாங்க வந்திருக்கிறோம். வாங்க பாம்பு பண்ணையை சுற்றி பார்க்கலாம்.
உள்ளே
போகிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு டிக்கெட் எடுத்துக்கலாங்க. இங்கே பெரியவங்களுக்கு 25 ரூபாயும் குழந்தைங்களுக்கு 15 ரூபாயும் சார்ஜ் பண்ணுறாங்க. இப்போ வாங்க உள்ளே போய் ஒன்றொன்னா பார்க்கலாம். ஒவ்வொரு பாம்பும் ஒவ்வொரு கூண்டில் அடைச்சி வச்சுருப்பாங்க. அதோட பேரும் எழுதி போட்டிருப்பாங்க. முன்னாடி பேரை பார்த்து படித்து தெரிஞ்சுக்கலாம். இந்த கூண்டில் இருக்கிறது கட்டுவிரியன் பாம்புங்க. மேலே வந்துட்டு பார்த்தீங்கன்னா மலையாளத்தில், இங்கிலீஷில், தமிழில் 3 லாங்குவேஜில் எழுதி போட்டிருப்பாங்க. வெளிநாட்டிலிருந்து வரவங்களுக்கு ஈஸியாக தெரிஞ்சுக்கிறதுக்காக இங்கிலீஷில் எழுதியிருக்காங்க. பின்ன கேரளா ஸ்டேட் மலையாளங்கிறனால மலையாளத்துலேயும் எழுதியிருப்பாங்க. தமிழ் ஆளுங்க நிறைய பேர் தமிழ்லேயே எழுதியிருப்பாங்க.
இந்த கூண்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா சுருட்டை விரியன் இருக்குது.
இது விஷம் கொண்ட பாம்பு, அங்கேயே எழுதி போட்டிருப்பாங்க. விஷம் இல்லைன்னா விஷம் இல்லை அப்படின்னு போட்டிருப்பாங்க. இந்த கூண்டில் இருக்கிற பாம்பு பார்த்தீங்கன்னா மஞ்சள் சாரை, விஷம் இல்லைன்னு போட்டிருக்காங்க.
பாம்பு நல்லா
பெருசாக இருக்குதுங்க. பாருங்கள், அந்த ஆலா பிளாக் கிட்ட சுருண்டு படுத்துருக்குதுங்க. தண்ணியும் வச்சுருக்குறாங்க. டெய்லி அது சாப்பிடக்கூடிய உணவை அதுக்கு கொடுத்துருவாங்க. இந்த கண்ணாடி கூண்டில் பார்த்தீங்கன்னா காட்டுப்பாம்பு, விஷம் இல்லைன்னு போட்டிருக்குறாங்க. பாருங்கள், இதுக்குள்ளே 2 பாம்பு இருக்குதுங்க. ஒன்று அந்த நிலவாசப்படி மேலே ஒன்று, இந்த மூலையில் ஒன்று படுத்துருக்குதுங்க. பாருங்கள், கேமராவுக்கு தெரியுதா என்னன்னு தெரியல. இந்த கூண்டில் பார்த்தீங்கன்னா பச்சை பாம்பு, விஷம் இல்லைன்னு போட்டிருக்காங்க. பாருங்கள், ஒன்று குச்சி மேலே படுத்துருக்குது, இன்னொன்று தலையை தூக்கி பார்த்துட்டு இருக்குது. திடீர்னு பார்த்தா குச்சி மாதிரியே தெரியுங்க. அதோட தலையை பார்த்தா தான் தெரியும் பாம்புன்னு. இந்த கூண்டில் பார்த்தீங்கன்னா தேவி பாம்புன்னு போட்டிருக்காங்க. இந்த கூண்டில் பார்த்தீங்கன்னா கொம்பேரி நாகம், விஷம் இல்லைன்னு போட்டிருக்காங்க. ஒரு கூண்டுக்குள்ளே குறைஞ்சது ரெண்டு ரெண்டாவது இருக்குதுங்க. நாங்கள் இங்கிருந்து பார்க்குறதுக்கே நல்லா நின்று நிதானமாக பார்த்தா தாங்க தெரியுது எந்த மூலையில் படுத்துருக்குதுன்னு. கேமராவுக்கு தெரியுதா என்னன்னு எனக்கு தெரியலைங்க. இது ஆற்று வழி பாம்பு, விஷம் இல்லைன்னு போட்டிருக்காங்க. பாருங்கள், அந்த வாசப்படி மேலே படுத்துருக்குது ரெண்டெண்ணமும். இது தண்ணி பாம்பு, விஷம் இல்லைன்னு போட்டிருக்கிறாங்க. எல்லா கூண்டுலையும் அது குடிக்கிறதுக்காக தண்ணி வச்சிருக்கிறாங்க. இதில் பாருங்க, வெள்ளை வரையன் பாம்புன்னு போட்டிருக்குது, விஷம் இல்லைன்னு எழுதியிருக்கிறாங்க. இந்த பாம்பு பார்த்தீங்கன்னா ஓலை சுருட்டை, விஷம் இல்லைன்னு எழுதியிருக்கிறாங்க. இது பார்த்தீங்கன்னா கண்ணாடி கட்ட முன்னாடியே படுத்திருக்குதுங்க. மலம்பாம்புன்னு போட்டிருக்குதுங்க, விஷம் இல்லைன்னு எழுதியிருக்காங்க. பாம்பு பண்ணைக்கு நடுச்சென்றில் பெருசாக பெரிய ரவுண்டானா மாதிரி கட்டியிருந்தாங்க. பாருங்கள், நிறைய பேர் நின்று வேடிக்கை பார்க்குறாங்க. இதுக்குள்ளே தாங்க 50-60 பாம்புக்கு மேல் இருந்தது. இதுக்குள்ளே பெரிய பாம்பு அப்படியே நிறைய கொய்ய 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 கொய்யன்னு நிறைய இருந்ததுங்க. நாகப்பாம்பு நிறைய இருந்தது. தூரத்தில் வேடிக்கை பார்த்துட்டு இருந்தால் திடீர்னு பார்த்தா பக்கத்துலேயே எவ்வளோ பெரிய பாம்பு, நாகப்பாம்பு படுத்திருந்ததுங்க.
நல்லா கூர்ந்து கவனிங்க. இந்த மரக்கட்டை இருக்குது பாருங்கள். இதுக்குள்ளே 10-20 பாம்பு ஒன்று மேலே ஒன்று நிறைய படுத்துருக்குதுங்க. பக்கத்தில் இருக்கிற கல்லுக்கூட்டுக்குள்ளேயும் நிறைய சுருண்டு சுருண்டு படுத்துருக்குதுங்க. அது நெளிஞ்சா மட்டும்தான் நம்மளுக்கு தெரியுதுங்க.
இந்த இடத்துல நிற்கிறதுக்கு தானுங்க ரொம்பவுமே பயமாக இருந்ததுங்க. ஆனால் பாம்பு மேலே ஏறாதுன்னு கம்பி கட்டி விட்டுருக்கிறதா சொன்னாங்க. கம்பியை கட்டியிருந்தாலும் நம்மளுக்கு பயமாக இருந்ததுங்க. எல்லா பாம்புகளுக்கும் பல்லெல்லாம் பிடுங்கியிருப்பாங்க அப்படின்னு சொன்னாங்க.
பெரிய ரவுண்டாக இருக்குதுங்க. நிறைய பேர் சுற்றி நின்று வேடிக்கை பார்க்குறாங்க. பாருங்கள், கீழே எல்லாம் படுத்துருக்கிறது கேமராவுக்கு தெரியுதான்னு தெரியலைங்க.
அப்படியே பார்த்துட்டு பார்த்துட்டு எல்லோரும் லைனாக கிளம்பிட்டாங்க. பாருங்கள், போயிட்டுருக்குறாங்க எல்லோரும்.
எங்களுக்கும் அங்கே நிற்கிறக்கே
நிற்கிறக்கே பயமாக இருந்ததுங்க. நாங்களும் அந்த இடத்த விட்டு கிளம்பிட்டோங்க. இந்த இடம் பார்த்திங்கன்னா பாம்பு இருக்கிற கூண்டுக்கு வெளியில் இருக்குதுங்க. சும்மா சின்ன கார்டன் மாதிரி இருக்குதுங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா என்னமோ எண்ணெய் கொடுத்துட்டு இருந்தாங்க. எல்லோரும் வாங்கிட்டு வாங்கிட்டு போயிட்டு இருந்தாங்க.
அது என்ன எண்ணெய்ன்னு தெரியலைங்க. இந்த கட்டை மேலே ஒன்று படுத்துருக்குதுங்க. இந்த கட்டைக்கு கீழே ஒன்று சுருண்டு படுத்துருக்குதுங்க. பாருங்கள்,
இந்த கூண்டுக்குள்ளே முதலை ஒன்று படுத்துருக்குதுங்க. பாருங்கள், தெரியுதான்னு.
இது பார்த்தீங்கன்னா கருஞ்சாரை விஷமில்லைன்னு போட்டிருந்ததுங்க.
இது பார்த்தீங்கன்னா காட்டுப்பூனை பாம்பு விஷமில்லைன்னு போட்டிருக்கிறாங்க. இது பார்த்தீங்கன்னா மலைப்பாம்பு விஷமில்லைன்னு போட்டிருக்கிறாங்க. மூலையில் படுத்துட்டு தலை தூக்கி பார்க்குது பாருங்க, தெரியுதான்னு. இது பார்த்தீங்கன்னா மண்ணுளியன் பாம்பு விஷமில்லைன்னு போட்டிருக்கிறாங்க. இந்த பாம்புக்கு ரெண்டு பக்கமும் தலை இருக்குதுங்க. இந்த பாம்போட ஸ்பெஷலே இதுக்கு ரெண்டு பக்கமும் தலை இருக்குங்க. மற்ற பாம்புகளுக்கெல்லாம் ஒரு பக்கம் மட்டும் தலை இருக்குங்க.
இந்த பாம்பு
பார்த்தீங்கன்னா மஞ்சள் சாரை விஷமில்லைன்னு போட்டிருக்கிறாங்க. ஆனால் பாம்பு பாருங்கள் எவ்வளோ பெருசாக மஞ்சள் கலரில் இருக்குதுன்னு மூலையில் படுத்துருக்குதுங்க. ஆனால் இவங்க என்னமோ விஷம் இல்லைன்னு போடுறாங்க. ஆனால் நம்மளுக்கு பயமாக இருக்குதுங்க. பாம்புனாலே பயந்தானுங்க. பாருங்கள், இது தலை தூக்கிட்டு பார்க்குதுங்க.
சரியான வளர்ச்சி தலை 4 அடி உயரத்துக்கு தலையை மேலே தூக்குதுங்க.
எந்த அளவுக்கு வளர்த்திங்க இந்த பாம்பு தூக்கி இருக்குன்னு பாருங்க.
பார்த்தாலே பயமாக இருக்குதுங்க.
நம்ம ஃபஸ்ட்டு சீக்கிரமாக இங்கிருந்து அந்த புறம் போயிடலாங்க. நானெல்லாம் பாம்புன்னு பேப்பரில் எழுதி கொடுத்தாலே பயந்துக்குவேனுங்க. அந்த பாம்பே நேராக வந்து நின்னா வேண்டாங்க.
சொல்லவே
என்ன மாதிரி யாரெல்லாம் பாம்புனா பயந்துக்குவீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். பாம்புனா படையே நடுங்க. நம்மளாம் ஏமாத்துறேங்க.
ஒரு பெரிய மரம் ஒன்று இருக்குங்க. அந்த மரத்தை சுற்றி கவர் பண்ணுற மாதிரி கம்பி வேலி போட்டு அமைச்சிருப்பாங்க. இந்த மாதிரி குட்டி குட்டியாக கம்பி வலை போட்டு அமைச்சிருப்பாங்க. இதுக்குள்ளே நிறைய மலம்பாம்பெல்லாம் விட்டுருப்பாங்க.
அந்த மலைப்பாம்புக்கு உணவாக கோழி, வெள்ளை கோழியெல்லாம் இருக்குமில்லங்க, அதெல்லாம் கோழிகளை 10-20 அண்ணா கீழே விட்டுருப்பாங்க. பாருங்கள், படுத்துருக்குது, தலையை எப்படி வச்சு படுத்துருக்குதுன்னு.
பாருங்க
இதுக்குள்ளே தானுங்க 14 அடி நீளம் உள்ள நாகபாம்பு பார்த்துனுங்க. இதுக்குள்ளே 2 பாம்பு உள்ளே விட்டுருக்குறாங்க. பாம்புடைய வால் ஒரு பக்கம் இருக்குதுங்க, தலை ஒரு பக்கம் அப்படியே நீளமாக வருதுங்க. நல்ல பாம்பு சரியான நீளங்க. 2 அண்ணன் மட்டும்தான் இருக்குது. பார்த்தா நிறைய இருக்கிற மாதிரி தெரியுங்க.
எனக்கு மட்டும் இந்த இடத்துல நிற்கிறக்கே பயமாக இருந்ததுங்க. அந்த புறம் இந்த புறம் திரும்பி திரும்பி பார்த்துட்டு இருந்தேனுங்க. என்ன மாதிரியே நிறையா பேர் அந்த புறம் இந்த புறம் திரும்பி திரும்பி பார்த்தாங்க.
வெளியில் ஒரு வலை கட்டி ஒரு மலைப்பாம்பை உள்ளே விட்டுருக்குறாங்க.
எனக்கு ஒரே சிரிப்பாக இருந்ததுங்க.
அவ்வளவு தானுங்க. நம்ம இப்போ பாம்பு பண்ணையை ஃபுல்லாக சுற்றி பார்த்தாச்சு. இப்போ பாம்பு பண்ணைக்கு வெளியில் இவங்கெல்லாம் டிக்கெட் வாங்குறதுக்கு நிற்கிறாங்க.
பாருங்க இந்த கார்டன்.
அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் பூச்செடியெல்லாம் வச்சுக்கிறாங்க. பாருங்கள், எல்லாம் லைனாக போயிட்டுருக்குறாங்க. தனித்தனி கூண்டில் போட்டு வச்சுக்கிறாங்க. அதெல்லாம் போய் சுற்றி பார்த்துட்டு வர்றாங்க. அவ்வளோதானுங்க. இனி நம்ம கிளம்பலாமுங்க. இது வந்து மலம்புழா கார்டனுங்க. முன்னாடி இது கார்டனுக்குள்ளே போகணுன்னா உள்ளே போய் சுற்றி பார்க்கறக்கு டிக்கெட் எடுத்துகிட்டு உள்ளே போய் சுற்றி பார்த்துக்கலாமுங்க.
அவ்வளவுதானுங்க. மலம்புழா மீன் பண்ணை மலம்புழா கார்டனுக்கு கொடுத்த சப்போர்ட்டை இந்த மலம்புழா பாம்பு பண்ணைக்கு கொடுப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye bye.